அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. TNPSC உடைய மெம்பர் எக்ஸ் வலைதளத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்த போஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. அது என்னன்னு கேட்டா, பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐந்து அன்று நடந்த நடந்த Group 4 தேர்வில் எந்த கேள்விகள் நீங்கள் பாடத்திட்டத்திற்கு வெளியே இருந்து எடுக்கப்பட்டதென்று நினைக்கிறீர்கள், அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனது பதிலில் பதிவிடுங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காரு. ஸோ இவர் யாருன்னு கேட்டா honourable member of T N P S C. So இவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா TNPSC சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க TNPSC உடைய ஒன் ஆஃப் the member. இவர் இவருடைய இதை நீங்க ஜஸ்ட் ஏஆர்எம் TNPSC அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தேடினீங்கன்னா வந்துடும். இதுதான் அவருடைய ஹேண்டில் நேம், ப்ளூ டிக்கோட இருக்கு. ஸோ என்னுடைய பதிவை நான் வந்து கீழே நான் போட்டிருக்கேன். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்கிரீன்ஷாட்லேயும் டெலிகிராம்ல நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இதில் என்ன இருக்குன்னு பாருங்க. ஜஸ்ட் சில விஷயத்த எனக்கு தோணுன விஷயத்த நான் வந்து சொல்லியிருக்கேன். யூடியூப் தளத்தில் சார்பாகவும் சரி, என் பேரையும், என் பேர் எஸ் எம் குபேந்திரன். ஸோ அதெல்லாம் பதிவிட்டு நான் அஃபீஷியலாக என்னுடைய ஐடென்டிட்டியை நான் சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை நான் போடுறேன். இந்த மாதிரி பல மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. நிறைய சில அகாடமிஸும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்ல வரல. பலர் வந்து பார்த்தீங்கன்னா இது சம்மந்தப்பட்டு நடுவில் விளம்பரம் வருது. இங்க பாருங்க, மாணவர்களுடைய குமுறல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர்லாம் போட்டிருக்காங்க. ஸோ தக்க மரியாதையோட வந்து பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட பேசுங்க. ஆஹ் இந்த கங்கா கூட்டல் ஓகம் இப்படிதான் பிரித்து வரணுமா, இது இளங்குமரனார் தமிழ் வளம் அப்படிங்கிற புக்ல இருந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு இங்க கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் டென்த் ஸ்டாண்டர்ட் தரத்தில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க பார்க்கலாம். ஸோ இத்தனை பேர் நிறைய ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கமெண்ட் இருக்கு. உங்களுடைய கமெண்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா இங்க கீழே சொல்லுங்க. எக்ஸ் தளத்துல போய் இவர் இவருடைய ஃபாலோ பண்ணி நீங்க சொல்லலாம். அதே நேரத்துல கற்பதை ஐஏஎஸையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நாங்க எங்களுடைய இது வந்து நாங்க பத்தாம் பத்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. ட்விட்டர்ல மட்டுமே நாங்க வந்து பத்து பத்து ஆண்டுகளா இருக்கிறோம். ஸோ இது வரைக்கும் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் இது சம்மந்தப்பட்ட வேற ஏதாவது ஏதேனும் தகவல் சொல்லணும்னா நீங்க Karpathu IAS டெலிகிராம்லயும் சார் நாங்க நேரடியா போடுறதை விட நீங்க போடுங்க சார் ஸ்கிரீன்ஷாட் அப்படின்னு சொன்னாலும் எங்களோட எங்களுக்கு அந்த ஸ்கிரீன்ஷாட்டை அனுப்புங்க. உங்களுடைய கருத்துக்கள் அனுப்புங்க, நான் போஸ்ட் பண்றேன். ஏன்னா உங்களுக்கு வந்து எஃப் இந்த ட்விட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா இல்ல, எக்ஸ் வலைதளத்துல இல்ல அப்படின்னு சொன்னா நான் வந்து உங்கள் சார்பாக என் ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு அனுப்பிச்சதுன்னு சொல்லிட்டு நான் தாராளமா போடுறேன். ஏன்னா உங்களுடைய ஐடென்டிட்டி அனுப்புறதுக்கு உங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கலாம் மேபி. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க, நீங்களே தன்னிச்சையாக அனுப்பலாம். ஆனால் எங்களுக்கு ஒரு ஹெசிடேஷன்ஸ் இருக்கு சார், ஸோ அதனால எங்கள் சார்பா நீங்க அனுப்புங்கன்னு சொன்னீங்கன்னா கூட நீங்க தாராளமா வந்து பாத்தீங்கன்னா டெலிகிராம்ல உங்களுடைய ஸ்கிரீன்ஷாட் எல்லாத்தையும் அனுப்புங்க.
நான் டெஃபினட்டா வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவருக்கு நான் அனுப்புறேன். Thank you. வேற எதனா டவுட் இருந்துச்சுன்னா Karpathu IAS டெலிகிராமை ஃபாலோ பண்ணி அதுல உங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்படுத்தவும். நன்றி. அதாவது நம்ம சொல்றது மட்டும் இல்லை, செஞ்சுக்கிட்டும் இருக்கிறோம். ஸோ இது மற்ற யூடியூப்பா இருக்கட்டும், பெரிய பெரிய அகாடமியும் வந்து சொல்லணும். இதுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் ஒவ்வொரு ஷேரும், அதாவது என் என்ன இல்லை, இந்த ஃபாதர் அனுப்பிச்சிருக்காருல்ல, அவரோட இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அவருக்கு நீங்க வந்து கமெண்ட் பண்ண பண்ணாதான் இது பெருசா போகும். ஓகேங்களா? Thank you so much.